Poongaatru நேயர்களுக்கு டாக்டர் வித்யா ஹரியோட வணக்கம். நிறைய பெரியவங்களை பார்க்கும்போது அவங்க சொன்னதையே மறுபடியும் மறுபடியும் சொல்லிட்டே இருப்பாங்க. ஸோ இது ஏன் நடக்கிறது, இதுக்கு நம்ம என்ன செய்யலாம் அப்படிங்கிறது தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போறோம். ஸோ யூஸ்வலாகவே நீங்க பார்த்தீங்கன்னா பெரியவங்க வந்து யாரை பார்த்தீங்கன்னாலும் அவங்க சொன்னதையே ரிப்பீட் பண்ணிட்டே இருப்பாங்க. இது ஒரு வகையில அது நல்லது தான். ஏன் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ஞாபகம் வச்சுக்கிறாங்க, அதை மறுபடியும் மறுபடியும் சொல்லும் போது அவங்களுக்கு அது வந்து சுவாரஸ்யமா இருக்கு. ரெண்டாவது நீங்க யோசிச்சு பாருங்க, பழைய கால நினைவுகளும் அவங்களுக்கு வந்து ஞாபகம் இருக்கிறதுனால அவங்களோட ஞாபக சக்திக்கு இது ரொம்ப ரொம்ப நல்லது. அடுத்தது அவங்க வந்து வாழ்க்கையை வாழ்ந்திருக்காங்க, அதுலேருந்து அவங்களுக்கு கிடைச்ச நிறைய பாடங்களை நம்மளுக்கு அழகா எடுத்து கொடுக்கணும் அப்படிங்கறத அவங்க நினைச்சு அவங்க வந்து அந்த மாதிரி செய்வாங்க. ஸோ இதுவுமே ரொம்ப ரொம்ப நல்லதா இருக்கும். மெயின்லி நீங்க பாத்தீங்கன்னா அவங்க இந்த மாதிரி சொல்ல சொல்ல அவங்களோட லைஃபோட ஷேரிங், அதுவும் அவங்களோட அடுத்த ஜெனரேஷனுக்கு அது கொடுக்கணும் அப்படிங்கறத அவங்க நினைப்பாங்க. இதுவும் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன் அப்படிங்கறது பாத்தீங்கன்னா இல்லைன்னா அது அவங்களுடைய அது வந்து முடிஞ்சு போயிடும். ஸோ அவங்க வந்து ஷேர் பண்ணும்போது அது ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும் அவங்களோட அடுத்த தலைமுறைகளுக்கு. அவங்களோட வாழ்க்கையை பத்தி அவங்களுக்கு நிறைய பாடங்கள் அவங்களுக்கும் கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி ரிப்பீட் பண்ணி ரிப்பீட் பண்ணி ஷேர் பண்ணும்போது அந்த பெரியவங்களுக்கு ஒரு சந்தோஷம் இருக்கும். ஓ, நம்ம சொல்றதும் மற்றவங்க கேட்டுக்கிறாங்க, காது கொடுத்து கேட்கறாங்க, மேபி அது அவங்களுக்கு லைஃப்ல யூஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படிங்கிறது அந்த ஒரு சந்தோஷம், ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் அவங்களுக்கு இருக்கும். நம்ம என்ன செய்யணும் அவங்க அந்த மாதிரி சொல்லும் போது, அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ ஒருத்தங்க வந்து ரிப்பீட் பண்ணிட்டே இருக்காங்க அப்படிங்கிறதுனா முதல் இது நிஜமாவே காதை கொடுத்து கேட்கணும். நிறைய வாட்டி சொன்னாங்கன்னா நம்மளுக்கே என்னடா இது சொல்லிட்டே இருக்காங்க, எவ்வளோ வாட்டி தான் சொன்னதையே கேட்கணும் அப்படிங்கிறதுனா அவங்க புரிஞ்சுக்கிற லெவல்ல இருக்காங்க அப்படிங்கிறதுனா கண்டிப்பா நம்ம சொல்லலாம், நீங்க இதை நிறைய வாட்டி சொல்லியிருக்கீங்க, நான் இந்த வாட்டி சொல்லி காமிக்கவா அப்படிங்கறத சொன்னான்னா அவங்களுக்கு புரிதல் இருக்கும். ஓ, நம்ம நிஜமாவே நிறைய சொல்லிட்டோம் அப்படிங்கிறது. சில பேருக்கு அது ஞாபக மறதியா இருக்கும். ஸோ அந்த ஞாபக மறதியில அவங்க சொல்லிட்டே இருக்கும் போது நம்ம இன்னும் கொஞ்சம் எம்பத்தட்டிக்கலா அவங்களை காது கொடுத்து கேட்டுக்கணும். நிறைய வாட்டி நீங்க பாத்தீங்கன்னா ஒரு எழுபது வயசு எண்பது வயசை தாண்டிட்டாங்கன்னா அவங்களுக்கு அந்த சோடியம் பொட்டாசியம் இம்பேலன்ஸ் போது கொஞ்சம் கன்ஃபியூஷன் இருக்கும். அவங்க சொன்னதையே சொல்லுவாங்க, இல்ல உளறிட்டு இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி இருந்ததுன்னா நம்ம கண்டிப்பா டாக்டரை போயிட்டு பார்க்க வேண்டியதா இருக்கும். இது வந்து நீங்க பாருங்க, இது ஒரு தினந்தோறும் நம்மளுக்கு ஏதோ சொல்லிட்டு இருக்காங்க அப்படிங்கிற விஷயமா இருந்ததுன்னா பிரச்சனை கிடையாது. தெளிவா சொல்றாங்க அப்படிங்கிறதுனா பிரச்சனை கிடையாது. இதுவே அவங்க சொல்றதோட அவங்க கொஞ்சம் கன்ஃபியூஸ்டா இருக்காங்க. நிறைய பேர் வந்து பேரை மாற்றமா சொல்லுவாங்க, இல்ல இடம் மாற்றமா சொல்லுவாங்க, இல்ல வருஷத்தையே நீங்க பாத்தீங்கன்னா இப்போ நடந்த மாதிரி பேசிட்டு இருப்பாங்க, ஏதோ இருபது வருஷம் முன்னாடி நடந்த விஷயத்தெல்லாம். சோ அந்த மாதிரி இருந்ததுன்னா கண்டிப்பா அவங்களோட மனநிலை சரியா இல்ல, மேபி அவங்களுக்கு இம்பேலன்ஸ் இருக்கு. ஸோ அந்த இம்பேலன்ஸை நீங்க வீட்டுல வச்சுட்டே பார்க்க முடியாது, ஒரு ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ண வேண்டியதா இருக்கும். மேபி ஜஸ்ட் ஒரு கொஞ்சம் ட்ரிப்ஸ் கொடுத்து அவங்க பெட்டர் ஆயிடுவாங்க, அதுக்கப்புறம் நம்ம வீட்டுல கொண்டு வந்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி ரிப்பீட் பண்ணிட்டே இருக்காங்க ஒரு விஷயத்த அப்படிங்கிறதுனா அந்த இடத்துல நம்ம கொஞ்சம் பொறுமையா இருந்து நான் கேட்டுட்டேன், நீங்க சொன்னது எல்லாம் நான் கவனமா நான் கேட்டிருக்கேன் அப்படிங்கிற அந்த ஒரு ஃபீலிங் அவங்களுக்கு கொடுக்கணும். நிறைய இடத்துல நிறைய பேர் வந்து பேசுறது கேட்காததுனால நிறைய பேர் அவங்க அவங்க மனசுல அதை வந்து அழுத்தமா வச்சுக்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி இல்லாம அவங்க பழைய கால நினைவுகள்ல நம்ம வந்து சொல்லும் போது நம்ம வந்து அதுல ஒரு உன்னிப்பா கவனிச்சு நம்ம வந்து ரீஃப்ரேசிங் கூட பண்ணலாம், இல்ல பேராஃப்ரேசிங் கூட நம்ம பண்ணலாம். அவங்க சொன்னது ஆஹ் அதுக்கப்புறம் என்ன நடந்தது, ஓ இது இந்த மாதிரி பண்ணினாங்களா அப்படிங்கிற மாதிரி நம்ம சில வார்த்தைகளை சொல்லும் போது அவங்களும் ரொம்ப சந்தோஷமா அதை சொல்லுற மாதிரி இருக்கும். நிறைய விஷயங்கள் கதை மூலமா நம்ம கேட்கும் போது நம்மளுக்கும் மனசுல அது பதியிற மாதிரி இருக்கும். நிறைய பேருக்கு நீங்களே ஞாபகம் வச்சிருந்தீங்கன்னா உங்களுக்கு சாப்பாடு ஊட்டினும் போது ராமாயணா மகாபாரதத்தோட கதை, இல்ல காக்கா ஏதாவது வடை தூக்கிட்டு போன கதை, இந்த மாதிரி கதை மூலமா நம்ம கேட்கும் போது நம்மளுக்கு மனசுல பதியறது ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். சோ அவங்க வந்து ஒரு விஷயத்த கதை மூலமா சொல்றாங்க, நல்ல விதத்துல சொல்றாங்க அப்படிங்கறதுனா அதை காது கொடுத்து கேட்கறது நம்ம எல்லாரோட பொறுப்பு. நடைமுறையில இருக்கக்கூடிய நினைவுகளை வந்து அவங்க ஷேர் பண்றாங்க அப்படிங்கிறதுனா நம்ம கொஞ்சம் பொறுமையா கேட்டுக்கலாம். ரொம்ப அடிக்கடி அதையே ஷேர் பண்றாங்கன்னா கண்டிப்பா அவங்களுக்கு ஒரு ஹெல்ப் தேவை. நீங்க சொல்லுங்க, உங்க வீட்டுல யாரெல்லாம் அந்த மாதிரி பண்றாங்க, அதுக்கு நீங்க என்ன செய்யறீங்கிறது உங்களோட குறிப்புகளும் எங்களோட பகிர்ந்துக்கோங்க. நன்றி, வணக்கம். Poongaatru, இது நாளைய நல்வாழ்வுக்கான வழிகாட்டி.
தொடர்ந்து எங்களோட வீடியோக்களை பார்க்கறதுக்கு Poongaatru சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அண்ட் ஃபாலோ பண்ணிடுங்க.